இந்த பிரபஞ்சம் big bang எனும் பெருவெடிப்பின் மூலமாக தோன்றியது. இதனுடைய பிரபஞ்சத்தினுடைய அழிவை பொறுத்த வரைக்கும் Big crunch மூலமாக நடைபெறும். அப்போ அழிவு ஏற்பட்ட பிறகு திருப்பியும் big bang நடக்கும், திருப்பியும் Big crunch நடக்கும் இப்படின்ட்டு வந்துட்டு விஞ்ஞானம் சொல்லுது. விஞ்ஞானம் வந்துட்டு இன்னைக்கு சொன்னாலும் இது எல்லாமே திருக்குர்ஆனில் ஏற்கனவே சொல்லப்பட்டுருச்சு அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றீங்கன்னாக்கா, அப்போ இதன் அடிப்படையில் திருக்குர்ஆனுடைய பதினோராவது அத்தியாயத்தினுடைய நூற்றி ஏழு மற்றும் நூற்றி எட்டாவது வசனத்தை விளக்கவும் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தில் ஒரு நீண்ட கேள்வி கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அதாவது முதல்ல big bang எடுத்துக்குவோம். Big bang வந்துட்டு திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இருபத்தி ஓராவது அத்தியாயத்தில் முப்பதாவது வசனத்தில் வசனத்தை தான் வந்துட்டு மேற்கோள் காட்டுறாங்க. இந்த பிக் பேங்கிறது பெருவெடிப்புங்கிறது குரானில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்றதுக்கு அது என்ன அப்படின்னாக்கா, அலம் இரல்லதீன கஃபரு அன்ன சமாவாதி வல் அர்த கானதா ரத்கன் ஃபஃபதக்னாஹுமா. ஆரம்பத்தில் வந்து வானங்களும் பூமியும் இணைந்திருந்தன என்பதையும் அவ்விரண்டையும் நாமே பிரித்தோம் என்பதையும் நிராகரிப்பாளர்கள் பார்க்கலையா அப்படின்னு கருத்துல அல்லாஹ் சொல்றான். அப்போ வானங்கள் பூமி எல்லாம் சேர்ந்துருந்துச்சுன்னு அல்லாஹ் சொல்றான்ல, நாம பிரிச்சோம்னு சொல்றான். அப்போ இதற்கு இதற்கு இது இதே போல பிக் பேங்ல வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கறதுனால இந்த திருக்குரான் வசனத்தினுடைய விளக்கமே big bang தான். இந்த விஞ்ஞானத்தை தான் திருக்குரான் வந்துட்டு சொல்லுது, big bang தியரியில சொல்லப்படுதில்ல, அதுதான் இந்த வசனத்துக்கு விளக்கம்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து ஏற்புடையதா அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்ப்போம். ஏன்னா ஒரு வசனத்துக்கான விளக்கம் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைச்சதுக்கு நம்ம நினைச்சதெல்லாம் கொண்டு போய் வசனத்தின் விளக்கம் நம்ம போட முடியாது. அல்லாவே அந்த வசனத்தை பத்தி வேற இடத்துல விளக்கி இருக்கணும், அல்லது நபிசாசம் சொல்லி இருக்கணும், அல்லது வந்து நம்ம சொல்லப்படக்கூடிய அந்த விஷயம் அந்த வசனத்துல நம்ம ஆய்வு செய்து தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில இருந்தாதான் நாம வந்துட்டு இது இது வந்துட்டு திருக்குர்ஆன் இந்த வசனத்தினுடைய இது இந்த விளக்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நாம நினைச்சதெல்லாம் வந்துட்டு அல்லது விஞ்ஞானிகள் விஞ்ஞானம் சொல்லுது அப்படிங்கிறதுனால திருக்குர்ஆன் ஆயத்தோட முடிச்சு போடுவதுங்கிறது ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடையாது. சரி, இப்போ இந்த வசனத்தினுடைய விளக்கத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்த big bang பத்தி நம்ம பார்த்துக்குவோம். என்ன சொல்லப்படுது இந்த வசனத்தோட விளக்கம்? பிக் பேங்கிறாங்க. இப்போ பிக் பேங் அதுல வந்துட்டு என்ன சொல்லப்பட்டிருக்கு? முக்கியமாக ஐந்து கூறுகள் சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல என்னன்னாக்கா இனிஷியல் சிங்குலாரிட்டி, அதாவது இந்த பிரபஞ்சம் முழுக்க முதல்ல எதுவாம இல்லாம ரொம்ப சின்ன ஒரு பொருளா இருந்துச்சு. நம்ம புரிந்து கொள்வதற்காக பொருள்னு சொல்றோம். சின்ன ஒரு பொருள், அது வந்துட்டு எல்லா பிரபஞ்சத்துல இருக்க எல்லாமே சேர்த்து ஒரு பொருளா இருந்துச்சு, ரொம்ப சின்னதா இருந்துச்சு அப்படின்ட்டு பிக் பேங்ல சொல்லப்படுது. முதல் கான்செப்ட் அதுதான், ரொம்ப சின்னதா இருந்துச்சு. அப்புறம் அது ரொம்ப சூடாகவும் இருந்துச்சு, ரொம்ப அடர்த்தியாகவும் இருந்துச்சு. மூணுமே சொல்லப்படுது பிக் பேங்ல. இப்போ இது விஞ்ஞானிகள் சொல்றாங்க, சரிங்களா? இது வந்துட்டு நிரூபிக்கப்பட்ட ஒன்று கிடையாது, எல்லாம் சேர்ந்து இருந்துச்சுன்னு அதிகபட்சமா நம்ம சொல்ல முடியும். திருக்குர்ஆன் வசனத்தை வச்சு பார்க்கும் பொழுது ஆஹ் அல்லாஹ் அதுதான் சொல்றான், அதை நம்ம சொல்லிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா அதனுடைய கைஃபியத், அது எப்படி இருந்துச்சு, அதனுடைய தன்மை எப்படி இருந்துச்சுன்னு திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கா? அல்லது ஆய்வு செய்து விஞ்ஞானிகள் நிரூபித்த ஒரு விஷயமா? அதாவது ஆரம்பத்துல பிரபஞ்சம் வந்துட்டு இப்ப உருவாகும் பொழுது அதனுடைய உண்மை நிலை அது எல்லாமே சேர்ந்து சின்னதா இருந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் பாயிண்டா சொல்றாங்க. இந்த சின்னதா இருந்துச்சு நம்ம கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு சின்னதா இருந்துச்சுன்னு அந்த science சொல்லுது இல்ல. இதையே தான் வந்துட்டு திருக்குர்ஆன் வசனம் சொல்லுதுன்னு சொல்றது அபத்தமான கருத்தா இல்லையா? அதாவது எல்லாம் சேர்ந்து இருந்துச்சு நல்லா சொல்றான்னா நம்ம அத்தோட நிறுத்திக்கணும். அதை நம்ம ஆய்வு செய்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆய்வு செய்து கண்டுபிடிச்சு சொல்லலாம். இது ஆய்வு செய்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒன்றா? இதுதான் இந்த வசனத்துடைய விளக்கம். big bang தான் வசனத்துடைய விளக்கம் அப்படின்னா அல்லாஹ் நாடாத ஒன்றை நம்ம அல்லாஹ்வுடைய பேர்ல இட்டு கட்டுற பாவத்துல சேர மாட்டோமா? ஏன்னா இவங்களுடைய முதல் பாயிண்ட் இனிஷியல் சிங்குலாரிட்டி அனைத்தும் சேர்ந்ததுன்னு சொல்லி சொல்லும் பொழுது இந்த big bang குறித்து மூன்று தன்மைகளை சொல்றாங்க. இனி இந்த எல்லாம் சேர்ந்து இருக்கும் பொழுது என்ன, சின் ரொம்ப சின்னதா இருந்துச்சு, ரொம்ப சூடா இருந்துச்சு, ரொம்ப அடர்த்தியா இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. இது திருக்குர்ஆன் வசனம் அந்த மாதிரி சொல்லுதா? அல்லது உண்மையிலே அல்லாஹ் வந்து இதை படைக்கும் பொழுது அதனோட நிலை அப்படிதான் இருந்துச்சு என்று நம்ம சொல்லிட முடியுமா? அல்லாஹ் தெளிவுபடுத்தினா தானே சொல்ல முடியும். அல்லது ஆய்வு செய்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கணும். ரெண்டுமே இல்லை. ஆனா அவன் அப்படி சொல்றாங்கிறதுக்காக அதான் வசனத்துடைய விளக்கம் நம்ம சொல்றதுங்கிறது அபத்தமா இல்லையா? அபத்தம் தான். ரெண்டாவது கூறு என்ன? முதல் கூறு வந்துட்டு இனிஷியல் சிங்குலாரிட்டி அப்படிங்கிறது big bang பத்தி இருக்கு. ரெண்டாவது என்னன்னா எக்ஸ்பான்ஷன், அதாவது இந்த பெருவெடிப்பு ஏற்பட்ட பிறகு அது அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகுது, ஒன்று ஒன்றை விட்டு அப்படியே தூரமாகிட்டே போய்கிட்டு இருக்கு. இது வந்துட்டு எவ்வளவு சீக்கிரம் நடந்துச்சு அப்படிங்கிற சொல்லும் பொழுது இந்த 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 எக்ஸ்பான்ஷனுடைய பெயரே வந்து என்னன்னாக்கா இந்த ரொம்ப ரொம்ப ஸ்பீடா அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகுது இல்லை, அது வந்து இன்ஃப்ளேஷன் அப்படின்ட்டு சொல்றாங்க விஞ்ஞானிகள். இது வந்துட்டு எவ்வளவு சீக்கிரம் நடந்துச்சுன்னா ஒரு fraction of a second, fraction of a செகண்ட்னா milli செகண்ட்னு சொல்ல முடியாது, அதை விட ரொம்ப சின்ன செகண்ட் அந்த டைம், அது நம்ம அது நம்மளுடைய கற்பனைக்கே எட்டாதுங்கிற அளவுக்கு ரொம்ப சின்ன செகண்ட்லேயே அது வந்துட்டு அந்த எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதுவும் இதுதான் திருக்குர்ஆன் வசனத்தினுடைய விளக்கம், இப்படிதான் அது நடந்துச்சு அப்படி நம்ம சொல்வதற்கு நாம் எப்படி சொல்ல முடியும்? அந்த ஒரிஜினல் கண்டிஷன் எப்படி இருந்துச்சு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அப்ப இந்த வசனத்தினுடைய விளக்கம் இதுதான் சொல்றது தவறு. big bang தான் இந்த வசனத்தினுடைய விளக்கம் அப்படின்னு சொல்வதுங்கிறது தவறு. மூன்றாவது கூறு என்ன? கூலிங். என்னது? அதெல்லாம் அப்படியே பெருவெடிப்பு ஏற்பட்டு அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகும் பொழுது அப்படியே என்ன ஆகுதுனாக்கா ஃபுல்லா அப்படியே கூல் ஆகிக்கிட்டே போகுது, அப்படியே டெம்பரேச்சர் கூல் ஆகிக்கிட்டே போகுது. அதுக்கப்புறமா தான் முதல் முதல்ல அட்டாமிக் நியூக்ளியை வந்துட்டு அப்பதான் முதல்ல வந்துட்டு அதாவது முதல்ல உருவாகுது. ஹைட்ரஜனும் ஹீலியமும் சேர்ந்து big bang நியூக்ளியோசிந்தசிஸ் மூலமா முதல்ல அப்பதான் வந்துட்டு இந்த ப்ராசஸே நடக்குதுன்ட்டு சொல்லப்படுது. ஆனா இதனுடைய உண்மை நிலை நம்மால அறிஞ்சு சொல்ல முடியாது. இந்த விஷயங்கள்லாம் திருக்குர்ஆன் வசனத்தை அதெல்லாம் வந்துட்டு என்ன செய்யலைனாக்கா அல்லாஹ் இப்படி நடந்துச்சு இந்த ஆர்டர்ல நடந்துச்சுன்னு தெளிவுபடுத்தல. பிக் பேங்கை நீங்க உண்மைப்படுத்துனீங்கன்னா பிக் பேங்க்ல சொல்லப்பட்டதுதான் சரிதான், பிக் பேங்க்ல சொல்லப்பட்டதான் திருக்குர்ஆன் வசனத்தை சொன் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்னு சொல்லுவது தவறா போயிடும், பாவத்துல தான் போகும். ஏன்னா நம்மளுக்கு இது தெரியாது. உண்மையில வந்துட்டு இது முதல் ஃபர்ஸ்ட் அட்டாமிக் நியூக்ளியங்கிறது கூலிங் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அது கூல் கூல் ஆனதுக்கு பிறகுதான் வந்துட்டு அது ப உருவாச்சுன்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்றான். அப்படி இல்லாமையும் இருக்கலாம்ல. அதுவே வந்து அவங்களே வந்து ப்ராபபிலிட்டி தான், அவங்களே இப்படி இருக்கலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் சேர்த்து அதுக்கு பேர் தான் தியரிங்கிறது. ஆனா அதுதான் அல்லாஹ் திருக்குர்ஆன் வசனத்தை சொல்றான்னா இது எப்படி அல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தைக்கு நாமளா ஒரு வியாக்கியானத்தை கொடுக்கறது? அவங்க விஞ்ஞானிகள் சந்தேகப்படக்கூடிய விஷயங்கள்லாம் கொண்டு போய் அந்த வசனத்தினுடைய தஃப்சீரா சொல்றதுங்கிறது சரியா? தவறு. மூணு ஃபர்ஸ்ட் இனிஷியல் சிங்குலாரிட்டி சொல்லியாச்சு, எக்ஸ்பான்ஷன் சொல்லியாச்சு, மூன்றாவது கூலிங் சொல்லியாச்சு, நான்காவது வந்துட்டு இந்த ஆட்டம் ஃபார்ம் ஆகுறது, இந்த அணுக்கள் ஃபார்ம் ஆகுறதே வந்துட்டு நாலாவது ஸ்டேஜில் தான் சொல்றான் விஞ்ஞானிகள்.
இது இது எல்லாமே நடந்து முடிஞ்சு ஒரு மூணு லட்சத்தி எண்பத்தி எண்பதாயிரம் எண்பதாயிரம் ஆண்டு ஆயிடுச்சு அந்த big bang நடந்து. இது வந்துட்டு big bang தியரில் உள்ள ஒரு விஷயம் தான். இது இந்த இது நம்ம சொல்ல முடியுமா? அல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கிறானா? மொத்தம் இத்தனை வருஷம் தான் ஆச்சுன்னு அந்த வசனத்தினுடைய விளக்கம்னு சொல்லிட்டு பிக் பேங்கை சொன்னீங்கன்னா இதெல்லாம் நம்ம சரி கண்டதா ஆகும். இதனுடைய அந்த விளைவை நம்ம யோசிக்கணும். சும்மா விஞ்ஞானம்னு கோத்துவிட முடியாது. அப்போ மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வருஷம் ஆயிடுச்சு பிக் பேங்கினுடைய கருத்து. இது நம்ம வந்துட்டு சொல்ல முடியுமா? அந்த வசனத்தினுடைய விளக்கம் அதுவும் தான் சொல்ல முடியும். சொல்றதுங்கிறது சரியா? அது எத்தனை வருஷம்ட்டு அல்லாஹ்க்கு தானே தெரியும். அதே போல அதுக்கப்புறமா தான் என்னாச்சுன்னா எலக்ட்ரான் எல்லாம் வந்துட்டு எலக்ட்ரான்கள்லாம் சேர்ந்து நியூக்ளியை நியூக்ளியை ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் தான் நியூட்ரல் ஆட்டம் ஃபார்ம் ஆச்சு நாலாவது ஸ்டேஜில். எப்படி கூழ் எல்லாம் ஆனதுக்கு பிறகுதான் வந்து அணு வந்துட்டு அணுங்கிறது உருவாகுதுன்னு சொல்றான் விஞ்ஞானிகளுடைய கருத்து பிரகாரம். அப்போ இந்த ஆர்டர் அவங்க சொல்றாங்க, இந்த ஆர்டர் பிரகாரம் தான் நடந்துச்சுன்னு. இது எல்லாம் கொண்டு போய் திருக்குர்ஆன் இந்த வசனத்தோட இணைச்சி இதெல்லாமே சேர்த்து தான் பிக் பேங்குங்கிறது, சரிங்களா? இதுதான் இந்த திருக்குர்ஆன் வசனத்தோட விளக்கம்னு சொல்றது. அல்லாஹ் வந்துட்டு அந்த பிரபஞ்சத்தை உண்மையில் அந்த நேரத்தில் எப்படி படைச்சிருந்தான்ட்டு தெரியாது, அது உண்மை நிலை தெரியாது. அது எல்லாம் இங்க விஞ்ஞானிகள் வந்துட்டு ஒரு ஒரு இது இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற வச்சு அவங்க சொல்றதை கொண்டு போய் அங்க டை போட்டு அதை முடிச்சு போட்டு இதுதான் வந்துட்டு அல்லாஹ் சொல்றாங்கிறது ஒரு பாவமான காரியமா இல்ல போகும். உண்மை நிலை நம்மளுக்கு தெரியாதுல்ல. அதுக்கு அஞ்சாவது நிலை கடைசியா தான் முக்கியமான ஐந்து கூறுகள் சொன்ன பிக் பேங்ல ஐந்தாவது நிலை தான் ஸ்ட்ரக்சர் ஃபார்மேஷன். என்னது அது? அதாவது இந்த இந்த கேலக்சிகள் ஃபார்ம் ஆகுறது, ஸ்டா நட்சத்திரங்கள் ஃபார்ம் ஆகுறது, பிளானட் எல்லாம் கிரகங்கள் ஃபார்ம் ஆகுறது, இதெல்லாம் அப்புறம் ஃபார்ம் ஆச்சு அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க, சரிங்களா? எல்லாம் சேர்ந்து சேர்ந்து அதான் ஃபார்ம் ஆச்சுன்னு. அப்போ இது இந்த அஞ்சு அஞ்சு விஷயங்கள் சொல்றாங்க, இதுக்கு அடுத்து அது, இதுக்கு அடுத்து அடுத்து அப்படின்ட்டு சொல்றாங்கல்ல. இந்த ஆர்டர் எல்லாம் வந்துட்டு இது ஒரு ஒரு அனுமானத்துல சொல்றதுதான், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. அது ரொம்ப சின்னதா இருந்துச்சு, ரொம்ப சூடா இருந்துச்சு, ரொம்ப அடர்த்தியா இருந்து, இதெல்லாம் வந்துட்டு ஒரு அணு ஒரு இப்படி இருக்கும், இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றதுதான். இதெல்லாம் சேர்ந்த தியரி big bang தியரிங்கிறது. ஆனா இதைய கொண்டு போய் இதைத்தான் அல்லாஹ் சொல்றான்னு சொல்வது தவறாச்சே. அந்த வசன வசனத்திலிருந்து வெளிப்படை என்ன விளங்குதோ அதைத்தான் அந்த வசனத்துக்கு நாம வந்துட்டு விளக்கமாக சொல்லணும். அதை தாண்டி நம்ம சொல்லுவது அப்படிங்கிறது வந்துட்டு ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட ஆய்வா இருந்துச்சுன்னா ஆய்வு செஞ்சிருக்கிறோம் அப்படி அப்படின்னா நாம வந்துட்டு என்ன செய்யலாம், நம்ம சொல்லலாம். அது அல்லாத நேரத்துல அதை இந்த வசனத்துக்கு வந்து big bang தியரி தான் இது சொல்லுது, இந்த வசனத்தோட தஃப்சீரை இதுதான் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த big bang தியரிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல முப்பதுகள்ல வந்துட்டு ஒரு ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், பெல்ஜியன் not Belgium நாட்டை சேர்ந்த கிறிஸ்தவ பாதியார் பாதிரியார் தான் வந்து ஜார்ஜஸ் அப்படிங்கிற ஆள் தான் வந்துட்டு கண்டுபிடிக்கிறார். அப்ப அதுக்கு முன்னாடியே இந்த திருக்குர்ஆன் வசனங்கிறது எப்போ வந்துச்சு? ரசூல்லாக்கள் இறங்குச்சு. அப்ப ரசூல்லாக்கு வந்துட்டு அந்த வசனம் விளங்கி இருக்காதா? அங்க இருக்கிற சஹாபாக்களுக்கு விளங்கி இருக்காதா? விளங்கி இருக்கும். சஹா ரசூல்லாக்கு கட்டாயமா விளங்கி இருக்கும். பொதுவா இப்ப சாதாரண ஒரு மனிதர் வந்துட்டு இது ஆஹ் வாசிச்சாருன்னா என்ன விளங்குமோ விளங்கக்கூடிய வகையில தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான்.
அதை தாண்டி நாம வந்துட்டு இந்த வசனத்துக்கு ஏதேனும் வெளிப்படையா வாசிக்கும் போது என்ன விளங்குது? எல்லாம் சேர்ந்து ஒன்னாவே இருந்துச்சு, அப்புறம் இரண்டையும் பிரிச்சான். இவ் இதுதான் இருக்கு, இதுதான் யார் விளங்கு, யார் படிச்சாலும் விளங்கும். அதை தாண்டி ஒன்றை நீங்க அணு அந்த நேரத்துல எப்போ படைக்கப்பட்டுச்சு, முதலாவதா படைக்கப்பட்டுச்சா, நான்காவது நிலையில படைக்கப்பட்டுச்சா, விஞ்ஞானம் நாலாவது நிலையில தானே சொல்லுது. இதெல்லாம் வந்துட்டு நாம எப்படி இந்த வசனத்தோட விளக்கமா இதுவும் தான் அல்லாஹ் சொல்றேன்னு சொல்ல முடியும்? எனவே நாம வந்து இது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பிக் பேங்கை குறித்து சில நிரூபிக்கப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் ரேடியேஷன், அதாவது இந்த பிரபஞ்சம் அந்த ஃபர்ஸ்ட் அந்த வெடி பெருவெடிப்பு ஆனதுக்கு பிறகு அந்த பிரபஞ்ச நுண்ணலை அம்பலம்ங்களாம் தமிழ்ல, அந்த பிரபஞ்ச நுண்ணலை கதிர் இயக்கம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப இது அந்த அந்த மைக்ரோவேவ் அந்த கதிர்வீச்சுங்கிறது அப்போ வெடிப்புல ஏற்பட்டது, இன்னை வரைக்கும் அது வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்கு, அதை வச்சு தெரியலாங்கிறாங்க. இது வந்துட்டு ஆய்வு செஞ்சு சொல்றாங்க, இதை நம்ம ஏத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக அதனோட உண்மை நிலை எப்படி இருந்துச்சு அதெல்லாமே சொல்றாங்கல்ல, அது எல்லாம் வந்து ஒரு அனுமானங்கும் பொழுது அதை கொண்டு போய் நம்ம திருக்குர்ஆன் வசனத்தோட தஃப்சீராக நம்ம சேர்த்து விட்டு சொல்வதுங்கிறது ஏற்புடையது கிடையாது. இப்போ வெளிப்படையிலிருந்து என்ன விளங்குதோ அதுதான் சொல்லணும். விஞ்ஞானம் விஞ்ஞானத்தை சொன்னா நல்லா இருக்கும் மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி விஞ்ஞானத்துல சொல்லப்பட்டது திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு, அல்லது திருக்குர்ஆன்ல வந்துட்டு சொல்லப்பட்டது தான் வந்துட்டு விஞ்ஞானத்துல நிரூபிச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி பேசி பேசி பழகி இதையே தான் தாவா மாதிரி செய்வதுங்கிறது ஒரு ஏற்புடைய ஒரு நல்ல ஒரு ஒரு பழக்க முறை கிடையாது. அது ஏன் அப்படிங்கிறத நம்ம இறுதியில சொல்றோம். சரி, அடுத்ததாக நம்ம முக்கியமா நம்ம இப்போ உங்களுடைய கேள்வியினுடைய பகுதி இரண்டாவது பகுதி என்னன்னா பிக் கிரன்ச்சை பத்தி சொல்றீங்க. இந்த பிக் பேங்கை பத்தியாச்சும் அதுல சில பாயிண்ட்டுகள் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு எவிடன்ஸ் மூலமாக கண்டறிஞ்சிருக்காங்க. உதாரணமா ஒன்று cosmic micro microwave background radiation சொன்னோம், அந்த மாதிரி ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்கு. அதே போல ஆனா அதே மாதிரியா பிக் கிரன்ச்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பிக் கிரன்ச் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா, இந்த இந்த ஒரு ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் எப்படி விரிஞ்சுக்கிட்டே இருக்கோ big bang மூலமா, அதெல்லாம் ஒரு நாள் என்ன ஆகும், அப்படியே திரு சுருங்கி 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 ஒன்று எப்படி ஆரம்பிச்சுச்சு அதே மாதிரி சுருங்கி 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 சின்னதா போய் அழிவு ஏற்படும், பிரபஞ்ச பிரபஞ்சத்தினுடைய அழிவு இப்படி ஏற்படும் அப்படிங்கிறதான் அப்படியே சுருங்கி போறதுதான் வந்துட்டு பிக் கிரன்ச்சுங்கிறது. ஆனா இப்படிதான் திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கா? நீங்க உங்களோட கேள்வியில வந்து அப்படியே சொல்றீங்களே, பிக் கிரன்ச்சுங்கிறது குரான்ல சொல்லப்பட்டிருக்கு, எந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு? அது இன்ஷால்லா நீங்க என்ன செய்யணும் அதை வந்து சொல்லுங்க. அப்படிலாம் பிக் கிரன்ச் அப்படி பத்தி எல்லாம் சொல்லப்படல. பிக் கிரன்ச்சினுடைய அந்த ப்ராசஸ் விஞ்ஞானிகள் வந்துட்டு அவர்களே இது நிரூபிக்கப்பட்ட ஒண்ணுங்கிற பிக் பிக் பேங்காச்சும் அதுல உள்ள சில கூறுகள் வந்து சில பாயிண்ட்டுகள் நிரூபிக்கப்பட்டிருக்கு. பிக் கிரன்ச்சுங்கிறது வந்துட்டு இதன் பிரபஞ்சம் அழிவு ஏற்படுவதற்கு இது ஒரு வாய்ப்புண்டு அப்படிங்கிற வழியில தான் சொல்றாங்க. நிறைய வழிகள்ல சொல்றாங்க. ஹீட் டெத், பிக் ஃப்ரீஸ் மூலமாக பிரபஞ்சம் வந்துட்டு அழியலாம், பிக் ரிப்பு மூலமாக அழியலாம், பிக் பவுன்ஸ் மூலமாக அழியலாம் அழியலாம் வேக் வேக்கும் டிகே மூலமாக அழியலாம். இதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம விளக்கம் போகல, இது ரொம்ப பெருசா போயிடும். வெறும் சொற்களை மட்டும் சொல்றோம்.
அப்போ இதன் மூலமாக அழிவு ஏற்படலாம். அதே மாதிரிதான் இதுவும் சும்மா ஒரு ஒரு பாசிபிலிட்டியை தான் ப்ரெடிக்ட் பண்ணி தான் சொல்றாங்க. நீங்க பிக் கிரன்ச்சுங்கிறது நம்ம நிரூபிக்கப்பட்ட ஒன்று மாதிரி சொல்லி இருக்கிறீங்க, அது குரான்லையும் சொல்லப்பட்டிருக்குங்கிறீங்க. அப்படி கிடையாது, நிரூபிக்கப்பட்ட ஒன்றுலாம் ஒன்றும் கிடையாது. இது அவங்க இந்த மாதிரி அழிவு ஏற்படலான்ட்டு science விஞ்ஞானிகள் வந்துட்டு அவங்க கெஸ் பண்றது, அவங்களுடைய ஒரு பாசிபிலிட்டி ப்ராபபிலிட்டி அவங்க ப்ரொபோஸ் பண்றது அர்த்தமே தவிர இது வந்துட்டு நிரூபிக்கப்பட்ட ஒன்று கிடையாது. பிக் கிரன்ச்சுங்கிறது விஞ்ஞானிகளுடைய கருத்து பிரகாரமும் கூட, விஞ்ஞானத்தினுடைய கருத்து பிரகாரம் கூட அது நிரூபிக்கப்பட்ட ஒன்று கிடையாது. பல ப்ரொபோசல்கள்ல பல பாசிபிலிட்டியில இதுவும் ஒரு பாசிபிலிட்டி தான் சொல்றாங்க. குர்ஆன்ல எல்லாம் என்ன செய்யல, பிக் கிரன்ச்சுங்கிறது ஒன்று உண்டு அப்படின்னு சொல்லல. குர்ஆன்ல சொல்லப்பட்டது என்ன, கியாமத் நாள் ஒன்று உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரபஞ்சமே ஒட்டுமொத்தமா அழித்து அழிக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இது எப்படி அப்படிங்கிறது அல்லாஹ் வந்து பிக் கிரன்ச் பிக் கிரன்ச்சுங்கிறது என்ன, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சுருங்கி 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 கடைசியில முடிஞ்சிடும். இப்படிதான் வந்துட்டு கியாமத் நாள் நடக்கும்ன்ற குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானா? கிடையாது. அல்லாஹ் மாறாக எப்படி சொல்றான், கியாமத் நாளினுடைய வர்ணனையை பத்தி அல்லாஹ் வந்துட்டு நம்மளுக்கு பல வசனங்களை சொல்றான். உதாரணமா நீங்க வந்துட்டு இந்த சூரா அறுபத்தி ஒன்பது எடுத்து பாருங்க. அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், சூர் ஊதப்படும் பொழுது பூமியும் மலைகளும் தூக்கப்பட்டு ஒரேடியாக தூள் தூளாக்கப்படும் அப்படின்னு நல்லா சொல்லிட்டு, அப்ப அந்த அந்த வர்ணனையை பத்தி எல்லாம் அல்லாஹ் சொல்வது நீங்க எப்படி பாத்தீங்கன்னா, வானம் பிளந்து விடும் ஆஹ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும் பொழுது அது ஒரே நேரத்துல அல்லாஹ் அந்த மாதிரி நிகழ்வு ஏற்படுத்துறாங்கிறது தெரியுது. சூரியன் வந்து சுருட்டப்படும், நட்சத்திரங்கள் வந்து உதிரும் போது, இது சூரா எண்பத்தி ஒண்ணுல எடுத்து பாருங்க, மலைகள் வந்து பெயர்க்கப்படும் போது, கருவுற்று ஒட்டகங்கள் கவனிப்பாரற்று விடப்படும் போது, விலங்குகள் ஒன்று திரட்டப்படும் போது, கடல்கள் தீ மூட்டப்படும் பொழுது, இப்படியே வரும் இந்த வசனத்துல. இதெல்லாம் ஒரே நாள்ல நடக்கக்கூடிய நிகழ்வா அல்லாஹ் சொல்றான். பிக் கிரன்ச்சுங்கிறத வந்துட்டு மிக நீண்ட காலம், எப்படி பிக் பேங்குங்கிறது வந்து நடந்து அந்த எக்ஸ்பான்ஷன் ஆகிக்கிட்டே இருக்க, விரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுங்கிறது மிக நீண்ட காலம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதே மாதிரியான மிக நீண்ட கோடி கோடி கண கணக்கான ஆண்டுகள் அல்லாஹ் அறிஞ்சது. அதே மாதிரி ரிவர்ஸ்ல போட்டாதான், ரிவர்ஸ்ல வந்தாதான் அந்த பிக் கிரன்ச்சுங்கிறது மூலமாக யூனிவர்ஸ் அழியும் அப்படின்ற கருத்து வரும். அதான் திருக்குர்ஆன் சொல்லுதா, அல்லது ஒரே நாள் எல்லாம் அழிக்கப்படும் சொல்லுதா? பிக் கிரன்ச்சுங்கிறது பல நீண்ட காலம் எடுத்து இந்த பிரபஞ்ச அழியும்னு சொல்ல சொல்லக்கூடியதான் பிக் கிரன்ச்சுங்கிறது. அது நீ விஞ்ஞானிகளை நிரூபிக்கல, விஞ்ஞானிகளை நிரூபிக்கப்பட்ட ஒன்றுன்னு சொல்லல, ஒரு பாசிபிலிட்டி தான் சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து திருக்குர்ஆன் அது சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லக்கூடியதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். திருக்குர்ஆன்ல வந்துட்டு ஒரு விஷயத்துல அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் அப்படின்றத வந்து நம்ம சொல்லணும்னாக்கா சந்தேகத்திற்கு இடம் இல்லாத வகையில் நம்மளுக்கு தெரிஞ்சாதான் சொல்லணும். அப்ப அந்த மாதிரியெல்லாம் என்ன செய்யலைன்னா திருக்குர்ஆன்ல எல்லாம் சொல்லப்பட கிடையாது. ஏடுகள் விரிக்கப்படும் பொழுது, வானம் அகற்றப்படும் பொழுது, நரகம் கொளுத்தப்படும் பொழுது, சொர்க்கம் அருகே கொண்டு வரப்படும் போது, இதெல்லாம் சூரா எண்பத்தி ஒண்ணுல எடுத்து வாசிச்சு பாருங்க. அப்ப இதெல்லாம் வந்து ஒரே நாள்ல நகட நடக்கக்கூடிய நிகழ்வா சொல்லுது. நீண்ட காலமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கியாமத் வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நல்லா சொல்லல. பிக் கிரன்ச்சுங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. இது அடுத்ததான் முடிஞ்சு போச்சு. அடுத்து உங்களோட மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னாக்கா, இந்த திருக்குர்ஆன் வசனம் பதினோராவது அத்தியாயத்தினோட நூத்தி ஏழு நூத்தி எட்டாவது வசனத்தினுடைய அந்த விளக்கம் தான் உங்களுடைய பாயிண்ட். ஆனா நீங்க இந்த பிக் கிரன்ச்சு big bang அது இதெல்லாம் நீங்க சொன்னதுனால தான் வந்து அதெல்லாம் விளக்கம் கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுருச்சு. அந்த அந்த கோணத்துல நீங்க வசனத்தை அணுகுறீங்க, அது சரியானதா முதல்ல பார்ப்போம். ஹாலிதீன ஃபீஹா மா தாமத்து சமா மா தாமத்தி சமாவாத்து வல் அர்து இல்ல மாஷா ரப்புக. அதாவது நரகவாசிகளை பத்தி அல்லாஹ் சொல்லிட்டு என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, இந்த வானங்களும் பூமியும் நிலைத்திருக்கும் காலமெல்லாம் அவர்கள் யார் நரகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள், உனது இறைவன் நாடியவர்களை தவிர அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்துட்டு சொல்லக்கூடியது நூத்தி ஏழாவது வசனத்தில் இருக்கு. நூத்தி எட்டாவது வசனத்தை அதே போல சொர்க்கவாசிகளை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, வம்மல்லதீன சுஈது ஃபஃபின் ஃபஃபில் ஜன்னதி ஹாலிதீன ஃபீஹா மா தாமத்தி சமாவாத்து வல் அர்து இல்லா மா ஷாஅ ரப்புக. அதே போல நல்ல சொர்க்கத்துல இருப்பாங்க, வானங்களும் பூமியும் நிலையாக இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் அதுல வந்து நிரந்தரமாக இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உமது இறைவன் நாடியதை தவிர அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். அப்ப இந்த வந்துட்டு வானம் பூமியும் நிலைத்திருக்கும் காலம் எல்லாம் அப்படின்னு அந்த அந்த பகுதியை வச்சுதான் உங்களுடைய இந்த big bang, பிக் இந்த Big crunch இப்படி எல்லாம் உங்களுக்கு அந்த சிந்தனையெல்லாம் போய் அது விஞ்ஞானம் சொல்லுதெல்லாம் போயிருக்கு. ஆனா அது அதுதான் சொல்லுதா அப்படிங்கிறத பார்க்கணும். வசனத்தை வெளிப்படையாக வாசிக்கும் பொழுது விளங்கக்கூடிய வகையில தான் அல்லாஹ் சொல்றான். ஆனா இது இன்னும் நம்ம இது சிம்பிளா விளங்கிக்கிறதுக்கு என்னன்னாக்கா இதனுடைய அர்த்தத்தை பத்தி இமாம் தபரி அவர்கள் அவர்கள் வந்து மேற்கோள் இப்னு கசீர் தன்னுடைய தஃசீர்ல வந்து மேற்கோள் காட்டி என்ன சொல்றாங்கனாக்கா, இந்த வசனத்தினுடைய விளக்கம், மின் ஆதாத்தில் அரபி இதா அராதத் அன் தசிஃப ஷைஅ பித்தவாமி அபதன் காலத் ஹாதா தாயிமுன் தவாம சமாவாச்சி வல் அர்த். அதாவது அரபு மக்கள் மத்தியில ஒரு சொற்பழக்கம் உண்டு. அந்த ஒரு பேச்சு வழக்கத்துல அவங்க எப்படிப்பட்ட ஒரு வழக்கத்தை அவங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஒரு ஒரு பொருள் வந்து எப்பவுமே இருக்கும், நிரந்தரமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல நாடுனாங்கன்னா, சொல்ல விரும்பினாங்கன்னா அது எப்படி சொல்லுவாங்களாமா, இந்த வானங்களும் பூமியும் நிலைத்திருக்கும் காலமெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த பொருளை வந்து வர்ணனை செய்வாங்களாம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த பொருள் எப்பவுமே அழியாது, எப்பவுமே நிரந்தரமாவே இருக்கும், எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு அந்த மக்கள் மத்தியில் உள்ள சொற்பிரயோகமா இது. எப்படி இந்த வானங்களும் பூமியும் நிலைத்திருக்கும் காலம் எல்லாம் அப்படின்னு என்ன அர்த்தம், என்றென்றும் இருப்பார்கள், என்றென்றும் இருக்கும், நிரந்தரமாக இருக்கும் என்பதை வர்ணனை வர்ணனை செய்யறதுக்கு தான் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பிரயோகத்தை அந்த மக்கள் செய்து கொண்டு இருந்தாங்க அப்படிங்கிறத வந்துட்டு இமாம் த தபரி அவருடைய கருத்தை வந்துட்டு ஆஹ் என்ன செய்யறாங்க, இப்னு கசீர் அவர்கள் வந்துட்டு மேற்கோள் காட்டுறாங்க. அதே போல கதாலிக யகூலூன ஹுவ பாக்கின் மக்தலஃப லைலு வன்னஹாரு. அது அதே போல ஒரு பொருள் நிரந்தரமானது அப்படிங்கிறத வந்துட்டு குறிக்கிறதுக்கு மேல வேற என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, வான் அதாவது இரவும் பகலும் எப்படி வந்துட்டு பிரிக்க முடியாது இருக்கிறதோ அந்த மாதிரி அப்படி, அதாவது இரவும் பக பகலும் பிரியாமல் எவ்வளவு நாள் இருக்கிறதோ அந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரினா என்ன அர்த்தம், இரவும் பகலுங்கிறது எப்பவுமே பின்னி பிணைஞ்சே இருக்குல்ல, எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குல்ல, அந்த அதனால தான் வந்துட்டு ஒரு பொருள் நிரந்தரமா இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு வர்ணனை செய்யறதுக்கு இந்த மாதிரியான சொற்பிரயோகம் செய்வாங்கன்ட்டு இமாம் தபரி அவங்க சொல்றாங்க. அப்ப அரபு மக்கள் மத்தியில் உள்ள சொற்பிரயோகத்தை தான் வந்துட்டு அந்த வழக்குல தான் அல்லாவும் சொல்றேன். எப்படின்னாக்கா, அதாவது என்னுடைய சிம்பிளா சொல்லணும்னா அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அதான் நூத்தி ஏழு நூத்தி எட்டாவது வசனத்தினுடைய அர்த்தம் என்னன்னாக்கா, வானங்களும் பூமியும் நிலையாக இருக்கும் காலமெல்லாம் நல்லவர்கள் வந்துட்டு சுவனத்திலும் கெட்டவர்கள் வந்து நரகத்திலும் இருப்பாங்க என்பது அதனுடைய அர்த்தம். அது தெளிவா வாசிக்கும் போது டக்குன்னு விளங்கக்கூடிய வகையில அல்லாஹ் சொல்றான். அதாவது வானமும் பூமியும் எப்படி அழியாதோ அதே போல சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் அழிய மாட்டாங்க என்ற கருத்து தான் இந்த வசனத்தை வசனம் நமக்கு தருது. அப்போ அதே நேரத்துல வந்துட்டு மற்ற வசனங்கள், அதாவது ஐம்பத்தைந்தாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனங்கள் அல்லாஹ் சொல்லும் பொழுது வானமும் பூமி எல்லாம் அழிக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்றான். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல எப்பவுமே இருக்கும் அப்படின்னா அது முரண் கிடையாது. காரணம் என்னன்னாக்கா அதை வந்துட்டு அல்லாஹ் மற்றொரு வசனத்துல வந்துட்டு விளக்கிடுறான். பதினாலாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஏழாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லும்போது யௌம தபத் யௌம தபத்தலுல் யௌம தபத்தலுல் அர்து கைரல் அர்தி வஸ் சமாவாத், இந்த பூமி வேறொரு பூமியாகவும் வானம் வேறொரு வானங்களாகவும் என்ன செய்யும், மாற்றப்படும் அப்படிங்கிறான். எப்போ அந்த கியாமத் நாள் எல்லாமே அழிக்கப்பட்ட பிறகு மீண்டும் புதிய ஒரு பூமியை மீண்டும் வேற ஒரு வானங்களை என்ன செய்யறான், அல்லாஹ் படைக்கிறான். அந்த வானங்கள் அந்த பூமி இருக்குல்ல, அவைதான் அழியாது, என்றென்றும் இருக்கும் அப்படிங்கிறது இந்த வசனத்துல சொல்லப்படுது. அப்ப இந்த வசனத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, என்றென்றும் இருக்கும், எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் இந்த வானங்கள் பூமிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு திருக்குர்ஆன் சொல்லுது. எந்த இடத்துலயுமே திருப்பியும் இந்த வானமும் பூமியும் என்ன செய்யும், அழிஞ்சிரும் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்லல. அப்ப நம்ம அதை பிக் கிரன்ச்சுங்கிறது என்ன சொல்லப்படுது, விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க, பிக் கிரன்ச் மூலமா அழிஞ்சிருமா, அதுக்கப்புறம் திருப்பி என்ன ஆகும்னா big bang வருமா, பிக் பேங்னா திருப்பி பிரபஞ்சம் படைக்கப்படுறது, திருப்பி அழியும், திருப்பியும் படைக்கப்படும், இது எத்தனை தடவையா இன்ஃபினிட்டி நடந்துகிட்டே இருக்கும். இது விஞ்ஞானம் சொல்லுது. இது வந்து குரான்ல சொல்லுதுன்னு சொல்றது அபத்தமான கருத்தாயிருமே. அப்படியெல்லாம் குரான்ல சொல்ல, நம்மளுக்கு குரான்ல சொல்லப்பட்டது என்ன, வானம் பூமி சேர்ந்துருந்துச்சு, அல்லாஹ் பிரிச்சான், அதாவது இந்த உலக உலகங்கள் எல்லா பிரபஞ்சம் எல்லாம் படைக்கப்பட்டுச்சு, உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், பிரபஞ்சம் இயங்கிட்டு இருக்கு. ஒரு நாள் அல்லாஹ் அனைத்துமே அழிச்சிருவான். அழிச்ச பிறகு திருப்பி எல்லாத்தையுமே எப்படி வந்துட்டு அவன் அல்லாஹ் படைச்சானோ அதே மாதிரி எல்லாத்தையுமே அல்லாஹ் படைச்சிருவான். படைச்சிருவானா அதற்கு பிறகு வானங்கள் பூமியும் நிரந்தரமா இருக்கும்னு தானே இந்த வசனமும் சொல்லுது. எத்தனை வசனங்களை ஹாலிதீன ஃபீஹா, அவர்கள் என்றென்றும் சுவனத்தில் இருப்பார்கள் வருது. அதே போல வானங்கள் பூமியும் வந்துட்டு இதுக்கு அழிவே கிடையாது, அப்படியே அல்லாஹ் வந்துட்டு அழிக்க மாட்டான், எப்பவுமே நீ இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க வந்துட்டு இல்ல இது அழிஞ்சு போயிடும், திருப்பியும் திருப்பி அல்லாஹ் வந்துட்டு படைப்பான், திருப்பி திருப்பி அழிச்சிருவான். இது எங்கிருந்து எடுத்தீங்க? அது குரான்ல இருக்குன்னு சொல்றது எப்படி நியாயமாகும்? எனவே ஒரு கருத்தை வந்து திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையை நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்துட்டு மேற்கொள் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம இருக்க வேண்டும் என்பதை நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து இறுதியாக மிக முக்கியமாக சொல்ல நினைப்பது என்னன்னாக்கா, திருக்குர்ஆன்ல வந்துட்டு சில விஞ்ஞான கருத்துக்கள் இருக்கு, அதெல்லாம் வந்துட்டு இல்லைன்னுலாம் சொல்ல கிடையாது, இருக்கு. ஆனா அதே சமயம் இந்த விஞ்ஞான கருத்தை மட்டுமே போதிச்சு போதிச்சு நீங்க வந்துட்டு இதனால இஸ்லாத்தை ஏற்றுக்கோங்க, இதுதான் சரி அப்படின்ட்டு இந்த சயின்ஸை வச்சு மட்டும் வந்துட்டு இந்த பிரச்சாரம் மேற்கொள்றதுங்கிறது வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு அறிவுள்ள ஒரு விஷயம் கிடையாது. காரணம் என்னன்னாக்கா, சயின்ஸுங்கிறது வந்து இந்த சயின்டிஃபிக் கம்யூனிட்டிங்கிறது மனிதர்களால் உண்டாக்கப்பட்ட ஒன்று. மனிதர்கள் தான் ஒரு சயின்ஸை வந்துட்டு கண்டுபிடிச்சு சொல்றான். அப்போ ஒரு கட்டத்துல வந்து இது கடவுள் தான் வந்துட்டு படைச்சான்ட்டு எல்லா சயின்டிஃபிக் கம்யூனிட்டி நம்பிட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டம் வந்துச்சு, என்ன செஞ்சாங்க, இப்போ ரொம்ப அதிகமான எல்லா சயின்டிஸ்டும் என்ன செய்யற, அதிகமான என்ன ஒத்துக்கிட்டாங்க, குரங்கன் மூலமா தான் வந்துச்சு மனுஷன், தியரி ஆஃப் எவல்யூஷனுங்கிறது தியரி கிடையாது, அது நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டான். அப்போ உடனே வந்துட்டு சயின்ஸை வந்து எப்போ வேணா பேக் ட்ராக் வாங்கும். அப்போ நீங்க ஒரு science சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் ஒரு தியரியை கொண்டு போய் வசனத்திலையோ ஹதீஸோட முடிச்சு போட்டு இதுதான் அது சொல்லுது அப்படின்னாக்கா, நாளைக்கு அது இல்லைன்ட்டு அவன் சொல்லும் பொழுது நீங்க வந்து என்ன செய்வீங்க? அதை நம்ம யோசிக்கணுமா இல்லையா? அப்போ நம்ம கண்ணை மூடிட்டு நான் சொல்ல, உதாரணமா சின்ன ஒரு ரெண்டு மூணு உதாரணமா சொல்லுவோமே. ஜியோசென்ட்ரிசம்னு ஒன்று இருந்துச்சு. என்ன, இந்த பிரபஞ்சத்தினுடைய சென்டர் என்னதுனாக்கா இந்த நம்ம வாழக்கூடிய இந்த பூமி தான் சென்டர் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்செப்ட் இருந்துச்சு. இது எல்லா விஞ்ஞானிகளும் ஒப்புக்கொண்டதா இருந்துச்சு பதினேழு பதினாறு மற்றும் பதினேழாம் நூற்றாண்டுல அன்னைக்குன்ற இருந்த விஞ்ஞானத்தின் பிரகாரம் இதுதான் உண்மை. அதற்கு பிறகு என்ன செய்யறாங்க, காப்பர் நிக்கஸ் போன்றவரெல்லாம் வந்து கலீலியோ கெப்லர்லாம் வந்து இல்லப்பா இது இது என்னப்பா இது இது உண்மை கிடையாது, பூ இந்த பிரபஞ்சத்துக்கு பூமி எல்லாம் வந்துட்டு ஒரு சென்டர் கிடையாது, பூமிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம், அது சென்டர் கிடையாது நிரூபிச்சாங்க. அதே போல பிளாகிஸ்தான் தியரின்னு ஒன்று இருந்துச்சு. பதினேழு மற்றும் பதினெட்டாவது நூற்றாண்டில் எல்லாரும் விஞ்ஞானிகள் எல்லாம் ஒப்புக்கொண்டதா இருந்துச்சு. என்ன, ஒரு ஒரு துருப்பிடிச்ச ஒரு ஒரு பொருள் ஒரு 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 பொருள் எரியுதுனாக்கா அந்த நேரத்தில் ஒரு தனிமம் வெளியாகுமாமா, பிளாகிஸ்தான்ட்டு ஒரு தனிமம் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்பினாங்க, சயின்டிஃபிக் கம்யூனிட்டி சொன்னதுதான். ஆனா அதுக்கு பிறகு வந்து ஆண்டோனியோ லோவைசர்ன்ற ஒரு ஒருத்தர் வந்து இது அப்படியே இது பொய்யப்பா, பிளாகிஸ்தான்ல ஒண்ணுமே கிடையாது, இந்த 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 தீ ஏற்படுறதுங்கிறது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்னால தான், ஒரு அது கம்பஷன் ப்ராசஸ் மூலமா ஆக்சிஜன் வரனால தான் இந்த மாதிரி ஆகுது, கெமிக்கல் ஆக்சிடேஷன் மூலமா தான் இந்த தீங்கிறது எரியுது அப்படிங்கிறத வந்து என்ன செஞ்சாரு அவர் வந்து சொன்னார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பிளாகிஸ்தான் தியரிங்க உண்மை நம்பிட்டு இருந்தாங்க. அதே போல ஸ்பான்டேனியஸ் ஜென்ரேஷன் அப்படின்னு ஒரு தியரி, அதுதான் உண்மைன்னு விஞ்ஞானிகள் எல்லாருமே அன்றைய சயின்ஸா இருந்துச்சு. என்ன, உயிரற்ற பொருள் இருந்து தானாக உயிருள்ள பொருள் வந்து உண்டாகிரும், அது ஒரு சின்ன சின்ன புழுக்கள் மாதிரி இருக்கும்ல, அது வந்துட்டு அது மேகாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அது வந்துட்டு அழு அழுகி போகக்கூடிய ஒரு கறி, அருகி போகக்கூடிய அந்த இறைச்சியிலிருந்து அது மேகாட்ஸுக்குன்னு தானாவே உருவாகிரும் அப்படின்ட்டு வந்து பத்தொன்பதாவது பத்தொன்பதாவது நூற்றாண்டு வரைக்கும், நைன்டீன்த் செஞ்சுரி வரைக்கும் அந்த அதிகமான பேர் சொல்லிக்கிட்டு இருந்தது விஞ்ஞானி ஒப்புக்கொண்டதா இருந்துச்சு. ஸ்பான்டேனியஸ் ஜென்ரேஷனுங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒன்றா இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு இப்போ லூயிஸ் பாஸ்டர் வந்தார், இல்லப்பா அது வந்துட்டு பொய் அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சார். அதே போல ஸ்டாட்டிக் யூனிவர்ஸுங்கிறது ஒரு கான்செப்ட் எல்லாரும் விஞ்ஞானிகள் எல்லாமே சொன்ன இதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது அதாவது இந்த பிரபஞ்சங்கிறது விரிவடைய ஒரு விரிவடையக்கூடிய ஒன்று கிடையாது, அப்படியே இருக்கக்கூடிய ஒன்று, நிரந்தரமா இருக்கும், அப்படியே இருக்கிறது அப்படின்ட்டு சொல்லி இருந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனே அப்படிதான் நம்பிட்டு இருந்தார். சரிங்களா? அதுக்கு பிறகுதான் எட்வின் ஹப்பிள் எல்லாம் சயின்டிஸ்ட்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லாம் வந்து அப்படி கிடையாது, இந்த ஸ்டாட்டிக் அதாவது அசையாத அப்படியே ஒரே வகையில் இருக்கக்கூடியது கிடையாது நம்ம பிரபஞ்சம், பிரபஞ்சம்ங்கிறது விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்குங்கிறத நிரூபிச்சார். அப்போ இது சயின்டி science ஓட சயின்டிஸ்டோட நீங்க வந்து குரான் ஆயத்தை எப்போ நீங்க வந்துட்டு ஜோடிச்சு இதுதான் அதை சொல்லுதுன்னு சொன்னீங்களோ அது வந்துட்டு அது வந்துட்டு உங்களுக்கு பாசிட்டிவ் எஃபெக்டை தர விட உங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆகும். இப்போ இதை சொல்லியே நீங்க வந்துட்டு நான் முஸ்லீம்கள்ட்ட இதை வச்சே நீங்க பிரச்சாரம் பண்றவர்களா மாறிட்டீங்க. நிறைய பேர் அப்படி இருக்காங்க. நாளைக்கு இந்த சயின்டிஃபிக் தியரி, சயின்டிஃபிக் இந்த கான்செப்டை வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா அவங்க மாத்திட்டாங்க அப்படின்னாக்கா அப்போ அவனுக்கு வந்துட்டு இஸ்லாத்தின் மேல சந்தேகம் வந்துடும். அப்போ இது ஒரு சிறந்த ஒரு வழிமுறை கிடையாது. திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்ட அந்த இறை கோட்பாடுகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, இந்த மிக முக்கியமான இஸ்லாமிய அக்கீதாவில் உள்ள விஷயம், இதையெல்லாம் சொல்லி தான் நம்ம முக்கியமாக மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்யணும். ஆஹ் அதே நேரத்தில் விஞ்ஞானத்தை நீங்க எடுத்து அப்படியே ஓரமா வீசிடுங்க, விஞ்ஞானத்தை கணக்குல கொள்ளக்கூடாதுன்னு நம்ம சொல்ல வரல, தவற விளங்கிக்கூடாது. அதை நாம என்ன சொல்ல வரோம்னாக்கா இந்த தியரி மாதிரியான உள்ள விஷயங்கள், இப்போ சயின்டிஸ்ட் வந்து அணு ஒரு இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் விஞ்ஞானம் என்ற பேர்ல மக்கள் மத்தியில விஞ்ஞானிகள் மத்தியில கூட அதிகமான அளவுல ஏற்றுக்கொள்ளப்பட்டுருச்சு, இதுதான் உண்மைங்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற நிலையில இருக்கும் பொழுது அதை கொண்டு வந்து திருக்குர்ஆன் வசனத்தோட சேர்த்து இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரியான போங்கு மாறணும். இப்படி கிடையாது. நம்ம ரொம்ப ஆய்வு செஞ்சு ஒரு விஷயத்த அல்லாஹ் சொல்றான் அப்படின்னாக்கா ஏனோ தானோன்ட்டு இதனுடைய விளக்கம் அதுதான் நம்ம சொல்லக்கூடாது. ரொம்ப ஆய்வு செய்து நாம வந்துட்டு என்ன செய்யணும், அதை சொல்லணும். எனவே வந்துட்டு அந்த நூத்தி ஏழு நூத்தி எட்டாவது வசனத்தினுடைய விளக்கம் என்னன்னாக்கா, வானங்களும் பூமியும் என்றென்றும் எப்பொழுதுமே இருக்கும், அதே போல சுவனவாசிகளும் நரகவாசிகளும் என்றென்றும் இருப்பார்கள் அப்படிங்கிறதான் வந்துட்டு அதனுடைய அர்த்தம். இல்ல மாஷா ரப்புக்கு, அதுல உங்களுக்கு திருப்பி ஒரு சந்தேகம் வரலாம், அல்லாஹ் நாடியே தவிர அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்னன்னாக்கா, அல்லாஹ் வந்து என்ன செய்யறான் அப்படின்னாக்கா, சுவனத்திற்கு சுவனத்திற்கு சுவனவாசிகள் அல்லாஹ் சில பேரை உண்டாக்கியிருக்க அந்த உலகத்துல வாழ்றாங்க போறாங்க, நரகத்திற்குன்னு சொல்லிட்டு நரகத்துக்குன்னு சில பாவங்கள் செய்யறாங்க இல்லையா, பாவங்கள் செஞ்சா அல்லாஹ் நரகத்துல போடுறான், இந்த ஷிர்க் உட்பட எதா இருந்தாலும் சரி. அப்போ ஒரு ஒருத்தர் நரகத்துக்கு போனதுக்கு அப்புறமா கூட அல்லாஹ் எந்த பாவங்கள்லாம் ஷிர்கு உதாரணமா, வட்டி உதாரணமா, இதெல்லாம் வந்துட்டு நிரந்தரமா நரகம்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் தான் அந்த ரூலை உண்டாக்கணும். ஆனா அல்லாஹ் நான்னாக்கா அதை உடைச்சிட்டு யாரை வேணா எடுத்து வந்துட்டு சுவனத்துல போடுவான். இது அவனுடைய ஃபுல் ரைட்டு, அவனுடைய முழு அதிகாரத்தை விளக்கக்கூடிய ஒரு வசனம், ஒரு ஒரு பகுதி தான் இல்ல மாஷா ரப்புக்கங்க. இதுல உள்ளது என்னன்னாக்கா அல்லாஹ் தான் நரகம்னு சொன்னான், ஆனா அதே நேரத்துல அவனே உண்டாக்குன ரூல் அவன் நான்னாக்கா அவனே உடைச்சு அவனுடைய விருப்பம் தான் அல்டிமேட். அவன் என்ன செய்வானாக்கா நரகத்தில் உள்ளவனை கூட எடுத்து சோனத்துல போடக்கூடிய அந்த அதிகாரங்கிறது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மன்னிப்புங்கிறது அவங்ககிட்ட உள்ள ஒரு விஷயம். அவ அதில் யார்கிட்ட நீ போய் யாருமே போய் நீங்க கொஸ்டின் பண்ண முடியாது. அல்லாஹ் நான் தான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த இல்ல மாஷா ரப்புக்கு என்பதை நாம் விளங்கிக்கணுமே தவிர, அதை தவிர்த்து நீங்க வந்து இந்த big crunch, big bang, science scientist சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம முடிச்சு போடக்கூடாது. திரும்ப திரும்ப இதை நடந்துகிட்டு இருக்கும் big crunch, big big பேங்குன்னெலாம் உங்க சொல் சயின்டிஸ்ட் சொல்றதெல்லாம் வந்துட்டு ஒரு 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 அசம்ஷன் தான், ஒரு ப்ரொபோசல் தான், இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் தானே தவிர அது வந்து திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கு, இதுதான் விஞ்ஞானம் நிரூபிச்சு இந்த மாதிரியா நம்ம சொல்லுவதுங்கிறது சரியானது கிடையாது.